வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல வந்த செய்தி, இது ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். குரூப் ஃபோருக்கு வந்து இருபது லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருக்காங்களா. கரெக்டா சொல்லணும்னா இருபது லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருக்காங்க. இது எக்ஸாக்டா இருக்குமான்னு எனக்கு தெரியல, ஏன்னா நியூஸ் பேப்பர்ல வந்த செய்தி TNPSC சொன்னதாகத்தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட கரெக்டா தான் இருக்கும். ஓகே, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் சரியா தான் இருக்கும். ஸோ இதுல ஏன்னா ஏன் நான் வந்து அதை இதே டவுட் பண்றேன்னா, it's some printing மிஸ்டேக்ல தொண்ணூத்தி நாலுங்கிறது நூத்தி தொண்ணூத்தி நாலா கூட இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். பட் ஒரு அரௌண்டா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபது லட்சம் பேர் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஸோ இதுல ஒரே ஒரு போஸ்டிங்க்கு இங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, முன்னூத்தி இருபத்தி ஆறு பேர் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா சென்ற ஆண்டு பாத்தீங்கன்னா வந்து குரூப் ஃபோர் மட்டும் தான் நடந்துச்சு. குரூப் ஃபோர்ல எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபது லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இது முழுக்க முழுக்க இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்னு வச்சுக்கோங்க, முழுக்க முழுக்க குரூப் ஃபோருக்கு மட்டும்தான். ஆனா இந்த தடவை குரூப் ஃபோர் மட்டும் கிடையாது, ஃபாரஸ்ட் வாட்சர்னு ஒண்ணு இருக்கு. ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்துருச்சு. இதுவே போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு பேப்பர்லயே போட்டிருக்கான், நம்ம போஸ்டிங்லயும் நம்ம பார்த்துருக்கோம் நோட்டிபிகேஷன்ல. ஸோ அப்ப கிட்டத்தட்ட வந்து இதுவே வந்து ஒரு எழுநூறு பிளஸ் ஃபாரஸ்ட் வாட்சர் அந்த இது மட்டுமே இரநூறு செவன் ஹண்ட்ரட் பிளஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ அப்ப இதை குறைச்சிங்கன்னா, இந்த நம்பர்ஸை நீங்க வந்து குறைச்சிங்கன்னா வெறும் ஐயாயிரம் போஸ்டிங் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆறாயிரத்தி இரநூறுல ஆயிரத்தி இரநூறு ஒரு ரவுண்டா குறைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐயாயிரம் போஸ்டிங் தான் இருக்கு. நான் ஏன் இதை வந்து ஐயாயிரம்னு சொல்றேன்னா, மொத்தமே சீரியஸ் அஸ்பிரண்டே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பேர் தான் இருப்போம். நல்லா கவனிச்சு பாருங்க, ஐம்பதாயிரம் பேரை தாண்டி சீரியஸ் அஸ்பிரன்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. ஏன்னா மத்த எல்லாருமே வந்து ஒண்ணு ஃபுல் டைம் படிக்காம பார்ட் டைம் படிச்சுட்டு இருப்பாங்க. பார்ட் டைம்ல படிக்கிறவங்களும் சீரியஸா படிச்சுட்டு இருப்பாங்க வேலைக்கு போயிட்டு. ஸோ எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வேலைக்கு போறவங்களாம் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு போன தடவை வந்து இப்ப முடிஞ்சிச்சு இல்ல குரூப் ஒன் மெயின்ஸ், அதுவே என்னோட ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் அட்டம்ப்டே இதுதான் குரூப் ஒன்னுக்கு கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சாங்கிறது எனக்கு தெரியும். எத்தனையோ நெருடல்ல எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா சேலஞ்ச் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருக்கிறாங்க. என்னோட ஸ்டூடெண்ட் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி தான் நிறைய பேர் பார்ட் டைமா வந்து பாத்தீங்கன்னா படிச்சுக்கிட்டும் வந்து பாத்தீங்கன்னா சீரியஸா இருப்பீங்க. பட் என்னுடைய ரஃப் எஸ்டிமேட், இது என்னுடைய கருத்து, ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்ல இருந்து ஒன் லேக்குள்ளதான் வந்து சீரியஸ் அஸ்பிரன்ஸே இருப்பாங்க குரூப் ஃபோருக்கு. அந்த சீரியஸ் அஸ்பிரன்ஸ் எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்குமானா கிடைக்காது. நீங்க போன தடவை வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஏழாயிரத்தி சொச்சம் ஏழாயிரத்தி ஐநூறு வேக்கன்சின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி சொச்சம் பத்தாயிரம்னு ரவுண்டா வச்சுக்குவோம். ஓகே, ஸோ நம்ம அந்த இதெல்லாம் ரஃப் எஸ்டிமேட் தான். பத்தாயிரம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சு. ஆனா இந்த தடவை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு, இன்க்ரீஸ் ஆகாதுன்னு சொல்ல மாட்டேன். இந்த ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். பட் அதை அதை வந்து நினைச்சுக்கிட்டே நம்ம வந்து நம்மளுடைய அந்த தரத்தை, அந்த என்ன சொல்ல, நம்ம படிக்கக்கூடிய அந்த வீரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிடக்கூடாது. நமக்கான போஸ்டிங் எத்தனைன்னு கேட்டா ஐயாயிரம் எல்லாம் கிடையாது, முன்னூத்தி இருபத்தி ஆறு பேர்ல ஒருத்தர் போட்டி அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி, அது என்னன்னு முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு விஏஓ வேணும்ப்பா அப்படின்னா விஏஓவுக்கு நீங்க என்ன பண்ணணும்? ஸோ டாப் ரேங்கரா வந்து கண்டிப்பா வரணும். இரநூறுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறுக்கு பக்கத்துல நீங்க அடிச்சாதான் இதுவே தான் டாப்பு. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நூத்தி தொண்ணூத்தி மூணு இதுதான் வந்து டாப்பரா இருப்பாங்க. டாப்பருக்கே வந்து பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ணுங்க. இரநூறுக்கு இரநூறு வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுங்கிறதான் என் ஸ்டூடெண்ட் சொல்லுவேன். ஆனா இரநூறு இரநூறு ஈவன் பிளஸ் டூல சாத்தியம், ஃபுல் மார்க் அடிக்கிறது பிளஸ் டூல சாத்தியம், நீட் எக்ஸாம்ல கூட சாத்தியம். எல்லாம் செவன் டுவெண்ட்டிக்கு செவன் டுவெண்ட்டி எல்லாம் அடிச்சிருக்க அடிச்சிருக்காங்க நீட் எக்ஸாமுக்குலாம். ஆனா TNPSC குரூப் ஃபோர்ல சாத்தியமானா எனக்கு தெரிஞ்சு இப்ப வரைக்கும் அது சாத்தியம் இல்லை. ஆனா சாத்தியம் இல்லாதத சாத்தியம் ஆக்குறது தான் நம்ம ஸ்டூடெண்டோடைய குணாதிசயமே. So two hundred out of two hundred எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒன் எயிட்டிக்கு மேல டார்கெட் வச்சுக்கோங்க, அதுக்கு கீழே இறக்காதீங்க. ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டி அப்படிலாம் போகாதீங்க. வந்தா டாப்பரா தான் வருவேன். டாப்பருக்கு என்ன படிக்கணுமோ எப்படி படிக்கணுமோ அந்த மாதிரி படிங்க. ஒரு டாப்பருங்கிறவன் பின்னாடி வர்றவனை உசைன் போல்ட் வந்து முன்னோக்கி தான் பாப்பாரே தவிர்த்து பின்னாடி எவன் வந்து நமக்கு அடுத்து வர்றான் அப்படிலாம் பாத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ ஐயாயிரம் பேரா ஆறாயிரம் பேரா சீரியஸ் அஸ்பிரன்ஸ் எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு நீங்க தான் போட்டி, ஒன் அண்ட் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க படிக்க ஆரம்பிங்க. ஸோ இந்த இதுல வந்து இருபது லட்சம் பேரு. இதுல இப்ப மொத்தம் எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு கேட்டா தொண்ணூத்தி ரெண்டு நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு மார்ச் மாசம் இன்னைக்கு ஒன்பதாம் தேதியில இருந்து நம்ம கால்குலேட் பண்ணோம்னா இன்னைக்கும் சேர்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு நாள், இன்னைக்கு விட்டுட்டீங்கன்னா மொத்தம் தொண்ணூத்தி ஒரு நாள், அதாவது பதிமூணு வாரங்கள். பதிமூணு வாரங்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த பதிமூணு வாரங்கள்ல நீங்க இந்த ஒவ்வொரு வாரத்தையும் ஏழு நாட்கள் இருக்கா, ஏழு நாட்களையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் படிக்கணும். பத்து மணி நேரம் படிச்சா சிறப்பு. மினிமம் செவன் ஹவர்ஸ் படிக்கணும். Seven days in a week, thirteen weeks நீங்க வந்து படிக்க போறீங்க. ஸோ சுமார் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஓரு நாட்களுக்கு நீங்க வந்து படிச்சுட்டே இருக்கணும். ஸோ குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெய்லி செவன் ஹவர்ஸ் ஏழு மணி நேரம் ஒதுக்கி படிங்க. மேக்ஸுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம், தமிழுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம், ஜிகேக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் அப்படி ஒதுக்கி படிங்க. ஒதுக்கி படிச்சீங்கனாலே போதும், இந்த தடவை நீங்க கிளியர் பண்ணுவீங்க. இதுக்காக நைன்டி டேஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சுக்கான டீட்டெயில்ஸ் நான் கூடிய சீக்கிரம் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப கம்மியான விலையில் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல குவாலிட்டி சர்வீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து வரப்போகுது. மிஸ் பண்ணாம டெஸ்ட் பேட்ச்லையும் ஜாயின் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண போறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. வேற ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்துல வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தாராளமா Karpathu ஐஏஎஸ்க்கு ஒரு மெசேஜ் போடுங்க, நிச்சயமா ஹெல்ப் பண்றேன். ஜெய்ஹிந்த்.